எல்லாரும் வரிசையா இங்க பார்.
நத்தம் குட்டூர் கருப்புசாமி கோவில் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள். நத்தம் குட்டூர் கருப்புசாமி கோவில் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் மட்டும் முடியப்பா. அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முத்தாலம்மன் கோவில் காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டிராவல் பேக்கு, ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரிய சொல்லுங்க பட்டுச்சாலை வந்து நத்தம் வெட்டிப்பட்டி தாய் கிராம மந்த முத்தாலம்மன் கோவில் காலை ஒரு வெள்ளி காசு, ஒரு டிராவல் பேக்கு. நம்ம பிரிய சொல்லுங்க பட்டுச்சாலை வந்து காலை வெற்றி பெற்றது.
ஜெயிச்சிருச்சு.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் வரக்கூடிய காலைக்கு ஒரு டைனிங் டேபிள். அஞ்சு பட்டி மந்தை பரிசு மாடுபிடி வீரர் குமார் மாடு ஒரு டைனிங் டேபிள். அஞ்சு பட்டி மந்தை பரிசு மாடுபிடி வீரர் குமார் அவர்கள் ஒரு டைனிங் டேபிள். ஒரு அப்படி அருமை அருமையான காலை, சூப்பர் சூப்பர் அருமையான காலை, சூப்பர் நல்லா பிடிப்பேன், சூப்பர் நல்லா பிடி.
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார், விழா கமிட்டியார்,
இல்ல இல்ல காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
விழா கமிட்டியார், இந்த மா
ஒரு டைனிங் டேபிள்,
என் வண்டிக்காரங்க உள்ள வாங்க,
ஒரு மட்டுப்படி ஒரு டைனிங் டேபிள் சூப்பர் அருமையான பிடி விட்டாத நண்பா, அருமையான பிடி.
வண்டிக்காரங்க உள்ள வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி ஏ பராமரிப்பு இங்க வா, ஏ இந்த பிடிப்பா, அருமையான பிடிப்பா விட்டாத சூப்பர் அருமையான பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வெள்ளிக்காசு வெள்ளிக்காசு வந்து டிராவல் டேபிள். ஏ பராமரிப்பு கலாட்டு சார் வெளியே சொல்லியா. திண்டுக்கல் ஆரம் காலனி செல்வி சின்னவன் காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு பேசல ஒரு சில்வர் காசு. நம்ம பிரிய சொல்லுங்க, நம்ம பிரிய சொல்லுங்க பட்டு சேலை ஒண்ணு, ஒரு பேசல ஒண்ணு.
ஹலோ ஹலோ
அருமையான காலையா டைனிங் டேபிள் ஒண்ணு மாட்டிக்கோ, டைனிங் டேபிள் ஒண்ணு சூப்பர் நல்லபடி நல்லபடியா விட்டாங்க நண்பா.
யாரு?
அருமையான காலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஹலோ யாரு?
மாதவன் மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. ஏய் தம்பி ஆய்வாளர் சிவராமகிருஷ்ணன் அவர்களுக்காக வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு வெள்ளி காசு, ஒரு டிராவல் பேக்கு, ஒரு வெள்ளி காசு, ஒரு டிராவல் பேக்கு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு டிராவல் பேக் ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நம்ம பிரியா சொல்லுங்க, ஒரு பட்டு சேலை ஒண்ணு கொடுத்துருங்க. அருமையானபடி அருமையான காலை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஓபன் கொடுங்கப்பா. அடுத்து வரக்கூடிய காலை சங்கால் ஆரோக்கியதாஸ் டி என் இபி அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு கொரசலப்பட்டி கருப்பசாமி கோவில் காலை.
அண்ணே ஸ்கிரீன் கார்டு போட்டு ஜல்லிக்கட்டுல இருக்கேன், கூப்பிடுறேனே.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் ஒரு ஆளு பட்டு இல்லை. உம்மி கருப்பணசாமி கோவில் மாடு அலங்கை போட்டோகிராபி பயிரிட மாடு. உம்மி கோட்டை கருப்பணசாமி கோவில் மாடு அலங்கை போட்டோகிராபி பயிரிட மாடு. ஒரு அலுமினிய போசன் ஒண்ணு, நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை ஒண்ணு. அலுமினிய போசன் ஒண்ணு, நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை ஒண்ணு. அலுமினிய போசன் ஒண்ணு, நம்ம பிரியா சொல்லுங்க பட்டுச்சாலை ஒண்ணு.
அவன் கட்டையை குத்தி எடுத்து போடு.
நல்ல பிடிப்பா விட்டுறாங்க நண்பா, அருமையான பிடி, நல்ல காலை.
ஏறு அந்த உருவா கீழே விழுவுடா, குத்தி தூக்கி ஏறுடா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏ அலுமினிய போசன் டேபிள் ஒரு ஆள் மட்டும் முடியுங்க, ரெண்டு பேர் பிடிக்காதீங்க.
ஏய் போண்டா வைடா.
நல்ல காலை, அருமையான பிடி, விட்டுறாத நண்பா, நல்லா முயற்சி பண்ணுது. வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
பாய் இவன்ட்ட பண்ணி போட முடியுமா?
நத்தம் ரயில்வே காந்தி மாடு பரிசு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். நத்தம் ரயில்வே கார்த்தி மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு டைனிங் டேபிள்.
ரஞ்சித் ஆளவே காணா.
ஒரு பால் பிடிச்சாலும் வர சொல்லு.
இந்த கட்டை இந்த மாடை ஏத்தி வந்துருக்கேன் பாரு, விளங்காத.
அடே இந்த டாடா ஏசி அந்த பக்கம் இருக்கீங்களே, அனுப்புங்களே.
ஒரு ஆள் மட்டும் சூப்பர், அருமையான பெரிய வெற்றி நண்பா.
அங்க இருந்து அப்படியே திரும்பி
இல்ல ஒரு டிராவல் பேக்கு, ஒரு சின்ன பேசன் ஒண்ணு. வெள்ளி காசு டிராவல் பேக்கு, சின்ன பேசன் ஒண்ணு. அருமையான புரியா, சூப்பர்யா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். குமாரபாளையம் மாட்டுக்காரர் பின்னாடி போ. அசால்ட்டு சேது குமாரபாளையம் வக்கீல் திருப்பதி வாங்க ஒரு டைனிங் டேபிள். அருமையான புடி நண்பா, விட்டாங்க சூப்பர்.
அவன் அடிய பாரு, அவன் அடிய பாரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய்க்கிறா மாடு வைக்கிறாங்க.
அவனை அவனை வெளியேத்தியா?
என்னன்னு என்ன வெளியே போங்க, வெளியே போங்க.
அவனை நக்கா மட்டும் பாத்துக்கிறான்.
கமிட்டியார், நீங்க என்ன ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டீங்களா?
அம்மா அவன் இப்பதாம்மா வந்தான். அவன் இந்த இந்த பேஜ்ல தாம்மா வந்தான்.
எதுக்கு இவ்வளவு பேர் உள்ள விட்டுருக்கீங்க?
ஜோரா ஜோரா ஜோரா
இங்க எதுக்கு நிக்கிறாங்க இவங்க எல்லாரும்? இங்க எதுக்கு நின்னு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறீங்க? தண்ணி குடிச்சீங்கன்னா இங்கே கட்டி சொல்லுங்க.
ஜோரா அந்த காலில் விளக்கு போட்டது அவன் இந்த இதுக்கே இல்ல.
நீங்க எந்திரிங்க.
ஏய் அவன் வெளியேத்தியா? இந்த பேஜே இல்ல அவன். அவன் இந்த பேஜே கிடையாது.
எந்திரிங்க.
அதாவது ஓடி போயிரு. ஓடா போதா.